அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாம இப்போ வள்ளுவமும் வாசுகியும் என்ற இந்த பதிவை பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பதிவில் திருக்குறளை பற்றி பல கதைகள் மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். கதை சொல்லும் திருக்குறள் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்ததாக ஒரு அதிகாரம், இது கேள்வி அப்படிங்கிற அதிகாரம். இந்த அதிகாரத்துல கேள்வி ஞானம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர். கேள்வி பிறந்தது அன்று நல்ல பதில் கிடைத்தது என்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்விகள் நிறைய கேட்கப்பட வேண்டும், பதில் எப்பொழுதாவது கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்காமல் போய்விடாது. அந்த கேள்வி ஞானம் எப்படி நாம் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் பத்து குறள்ல நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த பத்து குறள்ல ஒவ்வொன்றுமே ஒரு கதையாகத்தான் இருக்கிறது. எந்த குறளை எடுத்தாலுமே அது செவிக்கு இன்பம் தரக்கூடியதாக இருக்கிறது என்றுதான் நாம் சொல்லணும். பொதுவா நாம கேள்வி ஞானம் என்பது என்ன? கற்று அறிந்து கேட்டு தெளிந்து முக்தி அடைவது ஞானிகளுடைய வழி. ஆனால் சாதாரண மனிதர்கள் நாம, நமக்கு எப்படி கேள்வி ஞானம் கிடைக்கும்? பொதுவா ஒரு குழந்தைய பாட்டியோ தாத்தாவோ அப்பாவோ அம்மாவோ மடியில வச்சுக்கிட்டு இருந்தா நிறைய கதை சொல்லுவாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன செய்யும்? நிறைய கேள்வி கேட்கும். அது கேள்வி கேட்கறதுக்கு நம்மால பதில் சொல்லவே முடியாது, அவ்வளவு கேள்வி கேட்கும். அப்படிப்பட்ட நாம் குழந்தைகள் தான் நாம். அப்படியெல்லாம் கேட்டு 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 இப்போ வந்து நம்ம கேட்கறதே இல்லை, யார் பேச்சையும் கேட்கறது இல்லை. சொல் பேச்சு கேட்கவில்லை என் மகள், அப்படி என் மகன், இப்படியெல்லாம் வந்து புலம்ப ஆரம்பித்திருப்பார்கள் பெற்றோர்கள். அது உண்மைதான். கேள்வி ஞானம் என்பது பிறவியிலேயே இருக்க வேண்டும். தாத்தா பாட்டி எல்லாருமே கதை சொல்லியிருப்பாங்க, எல்லாமே புராண கதைகள் சொல்லியிருப்பாங்க, இதிகாச கதைகள் சொல்லியிருப்பாங்க, தெனாலிராமன் கதை சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் நம்ம கேட்டு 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 நமக்கென்று ஒரு பதில் எப்பொழுது கிடைக்கிறது என்றால் நாம் பெரியவர்கள் ஆன பிறகுதான் நமக்கு கிடைக்கும். அதனால தான் வள்ளுவர் கேள்வி பிறக்க வேண்டும் மனதில் ஒவ்வொரு மனிதனுக்கும். பொதுவாக வள்ளுவருடைய மனைவி வாசுகி எடுத்துக்கிட்டா அவங்க வந்து குறிப்பறிந்து வேலை செய்வாங்க. அதனால வந்து கேள்வியே கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அவருக்கு. அவர் மனதிலேயே நிறைய கேள்விகள் எழுந்திருக்கிறது. இப்படியெல்லாம் மனிதர்கள் குறிப்பறிந்து என்னாலும் வாழ முடியாது. அவர்கள் மனதில் நிறைய சிந்தனைகள் இருக்க வேண்டும். ஒரு புலவனுக்கு சிந்தனை அவசியம், அதே சமயம் கற்பனையும் அவசியம். கற்பனை என்பது என்ன என்றால் ஆனந்தம். ஆனந்தம் தருகின்ற அந்த கற்பனை தான் சிந்தனையாக வெளிப்பட்டு புலவர்கள் வாயில் கவிதைகளாக வழி வருகிறது. அதே போலதான் வள்ளுவர் தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய மனதில் பிறந்த கேள்விகளை ஒவ்வொரு குறளிலும் கதை அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குறளுமே கதை சொல்லும் குறளாகத்தான் இருக்கிறது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எவ்வளவுதான் நம்ம செல்வம் இப்போ நம்ம கிட்ட இருந்தாலுமே அந்த செவி செல்வம் என்பது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் ஒரு கதையில. பொதுவாக நம்ம சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா கிட்ட நம்ம வந்து எங்கேயானு போகணும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு அம்மா சொல்லுவாங்க போகாதேம்பாங்க, அப்பா சொல்லுவாங்க சரி போயிட்டு வா, என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா, இப்படி சொல்லுவாங்க. அந்த கேள்வி ஞானம் என்பது யாரானும் ஒருவரிடமிருந்து வர வேண்டும், தன் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட வேண்டும். அதைத்தான் வள்ளுவர் வந்து என்ன சொல்றார், சொல்வதை கேட்க வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி கேட்க கேட்க நாம் என்றாவது ஒரு நாள் தவறான வழியில குழப்பம் ஏற்பட்டாலோ நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும் என்கிறார். ஒரு வேலைக்காரி இருக்கிறா. அந்த வேலைக்காரி அந்த வீட்டில் வேலை செய்கிறா. எஜமானி அம்மா கிட்ட காலையில வருவா, வேலை செஞ்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் வேணுங்கிற பணத்தை பைசா வாங்கிக்கிட்டோ இல்லாட்டி பொருளை மாத பொருளோ ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு செல்வா. இப்படி அவள் சென்று காலையில் வருவதும் மாலையில் செல்வதுமாக இருந்தவள் ஒரு நாள் காலையில் வந்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது ஒரு கோவிலில். அவள் நின்று அந்த சங்கத்தை கேட்கிறாள். அப்படி கேட்கும் பொழுது அவளுக்கு மனசு மிகவும் லேசாகிறது. ஆக என்ன மாதிரி பேசுறாரு இந்த ஐயா, குரு ரொம்ப நல்லா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்னுறா. அப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயோ அம்மா திட்டுவாங்களேன்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்கு வரார். எஜமானி அம்மா ஏன் இன்னைக்கு இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை வர வழியில நல்லா இருந்தது குருஜியோட பேச்சு கேட்டுட்டு வந்தேன், உனக்கு எதுக்கு அந்த வேலையெல்லாம், நீ ஒழுங்கா வேலையை செஞ்சு சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதானே இப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுறாங்க. மறுநாள் அவளுடைய ஆர்வம் தடுக்கிறது. மறுபடியும் போய் கொஞ்ச நேரம் நின்று தான் பார்க்கலாமேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நிற்கிறா. மறுநாளும் அவள் அது கேட்கும் பொழுது சற்று நேரமும் ஆகிவிடுகிறது. திரும்ப வந்து வரும்போது லேட் ஆகிறது. அம்மா வந்து கேட்குறா, ஏன் இவ்வளோ லேட்டு? இல்லை நான் கேட்டுட்டு இருந்தேன். இப்படி தினமும் நீ லேட்டாக வந்தால் என்னோட வேலையெல்லாம் கெட்டு போகுது, நீ வந்துட்டு ஒன்று அங்கே வே இரு, இல்லாட்டினா இங்கே இரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கடுமையாக சொல்லி சொல்லிடுறா சொல்லிடுறா. மூன்றாவது நாளும் இப்படி நடக்கிறது. ஆனால் மிகவும் கோபமாக, நீ இனிமேல் வேலைக்கே வர வேண்டாம், நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு அனுப்பிடுறாங்க. இந்த வேலைக்காரி அந்த நான்காவது நாள் மனது தளரவில்லை. அந்த ச பிரசங்கம் அவளது மனதை ஆழமாக பாதிக்கிறது. இது போல ஒரு நல்ல சொற்பொழிவுகளை அவள் கேட்டதே கிடையாது. ஏன்னா படிக்கல, படிக்கவில்லை என்றாலும் வள்ளுவர் அதைத்தான் சொல்கிறார். இழுக்கு உடை உளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். நல்ல வழு வழுக்கிற தன்மையில இருக்குது வாழ்க்கை அப்படின்னா இந்த மாதிரி நல்ல சொல்களை நம்ம கேட்கும் பொழுது அந்த வா சொற்களை நமக்கு வந்து ஒரு நல்ல பாதையை அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்று பெருமை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனைத்தானும் நல்லவை கேட்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு நீ இருந்தாலும் ஒரு நல்லதை நீ கேளு அப்படின்னு கேட்டினா உன் வாழ்க்கையில இருக்க கஷ்டம் தீர்ந்தே போயிடும் அப்படின்னு சொல்லியும் சொல்றாரு. எவ்வளவு கதை சொல்கின்ற இந்த குறள்கள் எல்லாம் மனதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது. அவள் தைரியமாக போகிறாள். நான்காவது நாளும் போய் உட்கார்ந்து மனதில் கவலையாக இருக்கிறது, கண்ணீர் வழிகிறது, பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். எல்லோரும் போய்விடுகிறார்கள், ஆனால் அவள் மட்டும் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். ஏன்னால் அவளுக்கு வேலையும் இல்லை அல்லவா? அப்பொழுது அந்த குருஜி பார்க்கிறார், என்னம்மா நீ தினமும் வருவ, நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், ஏன் இன்னைக்கு இப்படி ஒரு கலக்கமா இருக்கே, என்ன விஷயம்னு கேட்கும்போது இவ வந்து தன்னை அறியாமல் நடந்ததை கூறிவிடுகிறாள். அப்படி கூறும் பொழுது கேள்வி ஞானத்தினால் ஆசை ஆர்வத்தினால் தனக்கு ஏற்பட்ட இழப்பை கூறுகிறாள். உடனே அவருக்கு, உன்னுடைய இழப்பை நான் சரி செய்கிறேன், வா என்னோட அந்த வீட்டுக்குன்னு சொல்லி அழைச்சிட்டு போறார். அங்க போயிட்டு அங்க நடந்ததெல்லாம் கேட்டுட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட, இந்த பெண் தான் தெரியாமல் வந்துவிட்டால், இந்த கேள் இந்த கேள்வி ஞானம் இருப்பதால் அவளது வாழ்க்கை ஏன் இப்படி ஆக வேண்டும், எல்லோரும் நீங்களும் வந்து கேட்கலாமே அப்படிங்கும்போது அவங்களுக்கு பிடிக்கல அவர் சொல்றது. உங்களுக்கு என்னையா வந்தது அப்படிங்கிற கே சொல்லாம குருஜி வேற வந்திருக்காருன்னு சொல்லிட்டு பேசாம இருக்காங்க. அவர் மேலும் மேலும் நல்ல நல்ல விஷயங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறார். அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர் கூறுகிறார், இது போல கேள்வி ஞானம் வந்து உங்களுக்கு நல்லதொரு வா வாய்ப்பை தந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறேன்னு சொல்லிட்டு போறார். ஒரு அழுக்கான ஒரு தட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு வா கொடுக்குறாங்க. அந்த தட்டை வாங்கி தண்ணிக்குள்ள போடுறாரு. தண்ணிக்குள்ள போட்டோன்னா அந்த அழுக்கு கரையவே இல்லை. திரும்ப தண்ணிக்குள்ள போடுறாரு, அப்பையும் கரையவே இல்லை. மூணாவது வாட்டி தண்ணிக்குள்ள போட்டோன்னா அந்த அழுக்கு ஊறி போய் கொஞ்சம் கரைஞ்சிருது. நாலாவது வாட்டி போடுறப்போ அந்த தட்டில் இருக்க அழுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக களையுது. அது போலதாம்மா மனசு. உங்க மனசுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்று நீங்கள் குழம்பி தவிக்கிறீர்கள். அதனால ஒரு நல்ல சொற்பொழிவுகளை கேளுங்கள், நல்ல பிரசங்கத்தை அனுபவியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி குருஜி, இது போலதான் நமது மன அழுக்கு தூய்மையாவதற்கு கேள்வி ஞானம் என்பது அவசியம். கற்றலை விட கேட்டல் மிகவும் நல்லது, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி குருஜி சொன்ன உடனே அந்த எஜமானி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. நம்ம மனசுல ஏதோ ஒரு குழப்பம் கவலை இருந்ததுனால இந்த வேலைக்கார பொண்ணை வந்து கடுமையா திட்டி வேலை வேண்டான்னு சொல்லிட்டோம், தன் மேல ஏதோ தவறு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு குருஜியினுடைய அந்த பிரசங்கத்தை ஒரு நிமிடம் கேட்ட உடனேயே அவள் மனதில் இருக்கின்ற அந்த கலக்கம் என்ற அழுக்கு தீர்ந்து விடுகிறது. இதுதான் கேள்வி ஞானம். இதைத்தான் வள்ளுவர் அன்றே கூறினார். இதுதான் கேள்வி ஞானம் என்று கூறி இத்துடன் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். நன்றி, வணக்கம்.